தை மாச கடைசி அறுவடைய பார்க்கலாம் வாங்க. பீக்கங்கால பழைய தாக்குதல் இருக்கு, அதனால முன்னாலேயே பறிச்சுக்கிறோங்க. இங்க ஒரு பீக்கங்காய் இருக்கு, அதையும் பறிச்சுக்கலாம். பின்னாடி பாருங்க, ஏற்காடு தெரியுதா? இங்க ஒரு பீக்கங்காய் இருக்கு, பறிச்சுக்கலாம். இங்க தக்காளி இருக்கு, பறிச்சுக்கலாம் வாங்க. இங்க பாருங்க, நேரடி வெயில்ல வச்சது நல்லா ஈல்டு கொடுத்துருக்கு. இங்க வெண்டைக்காய் இருக்கு, பறிச்சுக்கலாம். இங்கேயும் கொஞ்சம் தக்காளி இருக்கு, அதையும் பறிச்சுக்கலாம். இங்க ஒரு வெண்டைக்காய் இருக்கு, பறிச்சுக்கலாம். பச்சை வெண்டைக்காய். நிறைய அறுவடை கொடுத்த பட்டாவரா இன்னைக்கு 2 காய் மட்டும் இருக்கு. கடைசி அறுவடை, அடுத்தது பூ வைக்கும். இங்க ஒரே ஒரு கத்திரிக்காய் இருக்கு, பறிச்சுக்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஹாட்டியா இருக்குது சார்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
வணக்கம்.